அருள்மொழி மணவாளனின் AM YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்பது உங்கள் RJ Shobana. இந்த ஒலி புத்தகம் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்படியே பெல் ஐகானை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். இது அருள்மொழி மணவாளனின் சித்தி.
அத்தியாயம் 10. ஜீவானந்த் பற்றி சொல்லிக்கொண்டே இருக்கும் பொழுது வாசலில் சத்தம் கேட்டதும் பேச்சை பாதியில் நிறுத்திவிட்டு வெளியே வந்து பார்க்க உமாபாரதியின் தந்தை தன் மகளுக்கு சீர்பொருட்களுடன் வாசலில் நின்றிருந்தார். வண்டியிலிருந்து அவற்றை இறக்கி வீட்டிற்குள் வைக்கும்படி சொல்லிக் கொண்டிருந்த முத்துராமனிடம் வந்த மரகதம், எதுக்கு இதெல்லாம்? அதான் எதுவும் வேணான்னு சொன்னனே, ஏன் நீங்க சிரமப்படுறீங்க என்றார். அதற்கு முத்துராமனும், என் மகளுக்கு என்னால முடிஞ்சதை செய்யறேன், இதுல என்ன இருக்கு என்று சொல்லிக்கொண்டே வண்டிக்காரனுக்கு பணம் கொடுத்து அனுப்பி வைத்தார். தன் தந்தையின் சப்தம் கேட்டு வெளியே வந்த உமா அங்கிருந்த பொருட்களை பார்த்து மரகதத்தின் பேச்சையும் கேட்டு என்ன சொல்வது என்று தெரியாமல் நின்று கொண்டிருந்தாள். பொருட்களையெல்லாம் எடுத்து ஓரமாக வைத்த பின்னர் ஒரு பையை மட்டும் உமாவின் கையில் கொடுத்து, இதுல சில வெள்ளி பொருள் இருக்கு, பத்திரமா வைமா என்றார். இப்பொழுது உமாவும், ஏன்பா இவ்ளோ செலவு செய்றீங்க, இதனால உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வந்துட போகுது என்று அவருக்கு மட்டும் கேட்கும்படி மெதுவாக கேட்டாள். அவரும் தன் மகளை பார்த்து புன்னகைத்தபடி, உனக்கு செய்யாம வேற யாருக்குமா செய்ய போறேன் என்று சொல்லிக்கொண்டே மரகதத்தை பார்த்து, உமாவுக்கு கல்யாணம் முடியாம அவளோட தம்பி தங்கச்சிக்கு கல்யாணம் பண்ணும் போதே இவளுக்காக நான் கொஞ்சம் கொஞ்சமா பணம் சேர்த்து வைக்க ஆரம்பிச்சிருந்தேன். அதுல இருந்துதான் இப்ப இதெல்லாம் வாங்கியிருக்கேன் என்று சொல்லிவிட்டு ஒரு பையை எடுத்து மரகதத்திடம் கொடுத்தார். இதுல 4 லட்சம் ரூபாய் பணம் இருக்கு என்று சொல்ல மரகதம் அதை வாங்க மறுத்தார். நான் உமாவை எனது சொந்த மகளா தான் பாக்குறேன், நீங்க இப்படி பணம் கொடுத்து அந்நியப்படுத்தாதீங்க என்று சற்று வருத்தமாக கூறினார் மரகதம். அதற்கு உடனே முத்துராமனும், அவ உங்க மகதான், அதுல எந்த சந்தேகமும் இல்ல. இருந்தாலும் நான் என் கடமையை செய்யணும்ல, பின்னால என் மகளுக்கு இதனால எந்த அவசரம் வந்துடக்கூடாது, அதனாலதான் இதெல்லாம் செய்யறேன் என்று சொல்லிவிட்டு, இது என்னோட சொந்த உழைப்பால கொஞ்சம் கொஞ்சமா சேமிச்ச பணம், என் மகளுக்காகவே நான் சேமிச்ச பணம் என்று அவளின் தலையில் ஆசிர்வதிப்பது போல் கையை வைத்து, தயவு செஞ்சு இதை ஏத்துக்கோங்க என்றார். மரகதமோ தயங்கியபடி, சரி உங்க இஷ்டம், ஆனா எனக்கு இந்த பணத்தை வாங்க மனசு கிடையாது, உங்க மகாட்டையே கொடுத்துடுங்க, இல்லைன்னா ஆனந்த் கிட்ட கொடுத்துருங்க என்று சொல்லிவிட்டு அவருக்கு குடிக்க எடுத்து வர உள்ளே சென்று விட்டார். அங்கிருந்த நாற்காலியில் தன் தந்தையை அமர வைத்துவிட்டு அவரின் காலடியில் அமர்ந்த உமா, அப்பா, இந்த பணத்தால உங்களுக்கும் சித்திக்கும் ஏதாவது பிரச்சனை வந்துட போகுதுப்பா, நீங்களே வச்சுக்கோங்களேன்பா என்று கவலையாக கூறினாள். முத்துராமனும், அதெல்லாம் எந்த பிரச்சனையும் வராது, அப்படியே எது நடந்தாலும் நான் பாத்துக்கிறேன். இனிமேல் அந்த வீட்டை பத்தி நீ யோசிக்காத. மாப்பிள்ளைய பாக்குறதுக்கு ரொம்ப நல்லவர் மாதிரி இருக்காரு. அவரோட நீ சந்தோஷமா இரு. இது மட்டும்தான் என்னோட எண்ணம். இங்க இருக்கிற 3 பேரையும் நீ நல்லா பாத்துக்கோ. ஒரு மகளா நீ அந்த வீட்டுல எல்லா வேலையையும் பொறுப்பா செஞ்ச. அதே போல இங்க ஒரு நல்ல மருமகளா எல்லா வேலையையும் நீயே பொறுப்பெடுத்து பாத்துக்கோ. உன்னை போல ஒரு பொண்ணு மருமகளா கிடைச்சதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும்னு இவங்க சொல்ற அளவுக்கு உன் செயல்பாடு இருக்கணும். அது ஒன்னே போதும் என்று சொல்லிக் கொண்டிருக்கும் பொழுதே அவ்விடம் வந்த மரகதம் அவர் குடிப்பதற்கு மோர் கொடுத்தார். மாப்பிள்ளை எங்க காணோம் என்றார் முத்துராமன். ஏதோ வேலைன்னு வெளியே போயிருக்கான், நீங்க இருங்க நான் போன் செஞ்சு பாக்குறேன் என்று அவரிடம் சொல்லிவிட்டு உடனே ஜீவானந்தத்திற்கு போன் செய்தார் மரகதம். மதியான சாப்பாடு தயாராயிட்டு சாப்பிடவா என்று அவனை அழைத்து விட்டு, இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துடுவான் என்று முத்துராமனை பார்த்து சொல்லிவிட்டு, நீங்க பேசிட்டு இருங்க என்று சமையலறைக்குள் சென்று விட்டார். சொன்னது போல் சற்று நேரத்திற்கெல்லாம் ஜீவானந்த் வீட்டிற்கு வந்துவிட்டான். அங்கு அமர்ந்திருந்த முத்துராமனை பார்த்து வரவேற்பது போல் தலையசைத்தான். பின்னர் நேராக கொல்லைப்புறம் சென்று கை கால் கழுவி வந்து முகத்தை துடைத்துக் கொண்டு அவரின் அருகில் வந்து அமர்ந்து, எப்போ வந்தீங்க என்று அங்கிருந்த பாத்திரங்களை பார்த்து கொண்டே கேட்டான். இப்பதான் மாப்ள வந்து கொஞ்ச நேரம் தான் ஆகுது என்று சொல்லிய முத்துராமன் தன் கையில் இருந்த பையை அவரிடம் கொடுத்தான். என்ன இது என்பது போல அவரை பார்த்தான் ஜீவானந்த். என் மகளுக்காக என்னோட சொந்த உழைப்புல நான் சேர்த்து வச்ச பணம், மறுக்காம இதை நீங்க வாங்கிக்கோங்க என்றார். இந்த பணத்துக்காக தான் உங்க பொண்ணை கல்யாணம் பண்ணன்னு நினைக்கிறீங்களா என்று சற்று அழுத்தமாக கேட்டான் ஜீவானந்த். அவனின் குரலில் இருந்த பேதத்தை உணர்ந்த முத்துராமன் அவசர அவசரமாக, அச்சச்சோ அப்படிலாம் இல்ல மாப்ள, இது என்னோட கடமை. அவ பிறந்ததுல இருந்து அந்த வீட்டுல கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கா. இனிமேலாவது அவ நிம்மதியா அங்க இருக்கணும் இல்லையா, அதுதான் என் ஆசை என்றார். ஓ, பணத்தை கொடுத்தா உங்க மக இங்க சந்தோஷமா இருப்பான்னு நினைக்கிறீங்களா என்று சற்று கோபமாகவே கேட்டான் ஜீவானந்த். அச்சோ, நான் அப்படி சொல்லல மாப்ள என்று அவர் தயங்க, ஜீவானந்த் வீட்டினுள் நுழைந்ததிலிருந்து அங்கு ஓரமாக நின்று அவர்களது பேச்சை கேட்டுக்கொண்டிருந்த உமா தன் தந்தை அவரிடம் பேச தடுமாறுவதைக் கண்டு வருந்தினாள். இப்பொழுது உண்மையாகவே முத்துராமனுக்கும் ஒன்றும் புரியவில்லை, எப்படி பேசுவது என்று. அவர் தயங்கிக் கொண்டே அமர்ந்திருக்க ஜீவானந்த் உமாபாரதியையும் முத்துராமனையும் மாறி மாறி பார்த்துவிட்டு, சரி உங்க மகளுக்காக நீங்க செய்றீங்க, அதை தடுக்க நான் விரும்பல, அவகிட்டே இந்த பணத்தை கொடுத்துருங்க என்று சாந்தமாக கூறினான். அவனின் குரல் சற்று சாந்தப்பட்டதில் மகிழ்ந்த முத்துராமன், சரிங்க மாப்ள என்று தன் மகளை அழைத்து, எங்கே அவள் மறுத்து விடுவாளோ என்று சிறிது பயந்து அவளின் கையில் பணப்பையை திணித்தார். இல்லப்பா வேண்டாம் என்று அவள் மறுத்துக்கொண்டே இருக்க பிடிவாதமாக அவர்களிடம் ஏற்கும்படி வற்புறுத்தினார் முத்துராமன். இருவரின் செயல்களையும் பார்த்தவாறு அதில் தலையிடாமல் தன் போனை பார்த்து கொண்டு அமர்ந்திருந்தான் ஜீவானந்த். ஜீவானந்த் தன் கோபத்தை உமாபாரதியிடம் காண்பிப்பானா? பொறுத்திருந்து பார்ப்போம்.